என் செல்ல குழந்தையே, உன் அப்பன் இன்று உனக்கான ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்து நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ இந்த அப்பன் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கின்றாய் என்று இந்த அப்பன் நம்பி இருக்கின்றேன். அதனால்தான் உனக்கு அந்த செய்தியினை தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ அதனை நின்று கேட்க விட்டால் உன்னுடைய மிக பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நான் சொல்லி நீ அதனை பெறும் பொழுது தான் அந்த சந்தோஷம் என்னவென்று உனக்கு தெரியும். நான் சொல்வதை நீ கேட்காமல் சென்று விட்டால் அந்த சந்தோஷத்தை நீ அனுபவிக்க முடியாமல் சென்று விடுவாய் என்பதற்காகத்தான் நான் அதனை உனக்கு உணர்த்த வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்திற்காக இன்னொருவருடைய சம்மதத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். அவரிடம் உனக்கு சம்மதம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு மீண்டும் கிடைத்துவிடும் என்ற நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நீ அந்த சம்பந்தத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்ற நேரம் உன் அப்பன் உனக்கு அதனை பெற்று தர வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷமான செய்தியினை உனக்கு தெரிவிக்கத்தான் வந்திருக்கிறேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அப்பன் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சந்தோஷத்தையும் பெற்று தருவது என்னுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீ என்னிடம் தானே வந்து அழுது புலம்புகின்றாய். அப்பன் எனக்கு இந்த விஷயம் நடந்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். இது என் வாழ்க்கையில் மிகவும் அவசியம். எனக்கு எப்படியாவது பெற்று தந்து விடுங்கள் அப்பா என்று என்னிடம் வந்து கேட்டாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ மனமகிழ்ச்சியோடு இந்த அப்பனை நன்றி சொல்லப் போகின்றாய். என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உன்னுடைய வயதிற்கு தகுந்த சந்தோஷத்தினை பெற்று விட்டாய். உனக்கு மிகவும் அனுபவங்கள் நிறைய நீ பெற்றுவிட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு அதனை கற்றுக் கொடுத்து விட்டது. ஏனென்றால் நீ அனுபவித்த விட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் அத்தனை பெரியது என்பதை உன் அப்பன் உனக்கு நன்றாக தெரியும். அதனால் உன் அப்பன் உனக்கு உணர்த்தி வருகின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அளவிற்கான பெரியது. அதற்கெல்லாம் நல்ல தீர்வினை நீ உன் வாழ்க்கையில் பெறப்போகின்றாய்.
அதற்கான காலம் நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. சில மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு வரமாக வந்திருக்கின்றார்கள். சில மனிதர்கள் உனக்கு பல பாடங்களை உன் வாழ்க்கையில் கற்று தந்திருக்கின்றார்கள். வாழ்க்கை எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று போல நடப்பது எல்லாம் கிடையாது. ஆனால் ஒவ்வொருவரிடத்தில் இருந்து பெறக்கூடிய அனுபவங்களை நீ உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லபடியாக எடுத்துக்கொள்ள காலத்திற்கு அது மிகவும் அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகிலேயே விலை மதிப்பல்லாதது உன்னோடு நீ எத்தனை பேரை எத்தனை நல்ல உண்மையான அன்பினை சம்பாதித்து வைத்திருக்கின்றாய் என்பதுதான். அது மட்டும் கிடைப்பதுதான் இங்கு அரிதான விஷயமாக இருக்கின்றது. உறவுகள் எல்லாம் போலியாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இத்தனை சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் நீ ஏதாவது ஒரு உறவினை நன்றாக அன்போடு சம்பாதித்து வைத்திருப்பாயானால் நிச்சயமாக அதுதான் உன்னிடம் இருக்கின்ற விலை மதிப்பில்லாத செல்வம் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை பார்ப்பவர்கள் ஏதேனும் சொல்கிறார்கள், விமர்சிக்கின்றார்கள். நீ சென்று விட்ட பிறகு உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், உன்னை பற்றி எப்பொழுதும் பேசுகின்றார்கள். அவர்கள் என்னை பற்றி பேசாவிட்டால் கூட எனக்கு அவர்களை பார்த்தால் அவர்கள் என்னை பற்றி தான் பேசுகின்றார்களோ என்று எண்ணம் தோன்றுகின்றது. அப்பா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், யார் எத்தனை வேண்டுமானாலும் உன்னை வசைப்பட்டு பேசட்டும், ஆனால் உன்னை பற்றி எனக்கு தெரியும். என் குழந்தையே, உன் அப்பன் எனக்கு தெரியும். அதனால் நீ கலங்க வேண்டாம். உனக்கானது எல்லாம் தருவது நானாக இருக்கும் பொழுது அவர்களை பற்றி நீ ஏன் கவலை கொள்கின்றாய்? என் தங்கமே, உனக்கு பிடித்த மனிதர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களிடம் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு பேசி உன்னுடைய அன்பினை பகிர்ந்து கொள். உன்னுடைய நேரத்தினை அதிகமாக அவர்களோடு சில வீடுகள் அதனை சமாதித்து உனக்கு பிடிக்கமான மனிதர்களிடத்தில் இருப்பவர்களை ஆனால் பேச வேண்டும். இவர்களுடைய என்ன பேச வேண்டும் தெரியுமா, என்ன பேசக்கூடாது, எந்த ரகசியங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் இது போன்ற மனிதர்களிடம் இருந்து என்று நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கவனம் குறைவாக அவர்களுடைய பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்குமானால் அதை அவர்கள் எல்லோரிடத்திலும் சொல்லி உன்னை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை உருவாக்கி விடுவார்கள் என்பதை நான் இப்பொழுது உனக்கு கூறுகின்றேன். என் குழந்தையே, நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் நிச்சயமாக உனக்கு ஒவ்வொரு நாளிலும் நல்ல நாளாகத்தான் தருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நாளாக இன்று உனக்கு இருக்குமே ஆனால் அது உனக்கு சந்தோஷத்தை தரும். அதுவே இந்த நாள் உனக்கு கெட்ட நாளாக மாறுமே ஆனால் நிச்சயமாக அதிலிருந்து நீ நல்லதொரு அனுபவத்தை கற்றுக்கொள்வாய். மோசமான நாளாக இருக்குமானால் என் தங்கமே, நிச்சயமாக இந்த நாள் உனக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுத்தரும் என் குழந்தை. அதனால் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு அனுபவத்தை, ஏதாவது ஒரு பாடத்தை நீ பெற்றுக்கொள்கின்றாய். அதனால் இந்த நாளுக்கு உனக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கின்றது என்பதை நினைவில் வைத்து கொண்டு நீ சந்தோஷப்பட்டுக்கொள். பிறரை எப்பொழுதும் குரல் கூறி பழகியவர்களுக்கு அவர்களிடமிருந்து நிறைய இருந்தாலும் அவர்கள் கண்களுக்கு ஒருபோதும் அது தெரிவது கிடையாது, தெரிவது போவதும் இல்லை. அதனால் என் தங்கமே, அதற்கு காரணமான உன்னிடத்தில் குறை இருக்கின்றது, உன்னிடத்தில் தவறு இருக்கின்றது என்பது அல்ல. என் தங்கமே, உன்னை யார் எப்பொழுதுமே குறை கூறுகின்றார்களோ அவர்களின் எண்ணங்களில்தான் குறை இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் எப்பொழுதும் உனக்காக உன்னுடைய காரியங்களுக்கான உனக்கு என்ன வேண்டுமோ, மற்றவர்களிடம் இருந்து உன்னை எப்படி காப்பாற்ற வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். இதனால் நீ உன் வாழ்க்கையில் வருகின்ற சில தருணங்களை நீ சிரித்து கொண்டே கடந்துவிடு. அதுதான் நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் விவாதங்களை நீ ஆரம்பிக்கும் பொழுது விளக்கங்களை கொடுக்க வேண்டியது வரும். விவாதங்கள் வேண்டாம், நீ விளக்கங்கள் கொடுக்கவும் வேண்டாம். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் உன் எச்சரிக்கையாகவே இருந்துவிடு. இந்த காலம் நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பின்னால் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஒளித்து வைத்திருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ இத்தனை நாள் பட்ட கஷ்டத்திற்கான மகிழ்ச்சியை உனக்கு இப்பொழுது தருவதற்காக வந்திருக்கிறேன். நீ காத்து கொண்டு இருக்கின்றாய் என் தங்கமே. இந்த மகிழ்ச்சியினை நீ பாரப்போகின்ற நேரம் உன் வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை உன்னை தேடி வரும். உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அது சந்தோஷப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைத்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அப்பன் என்னுடைய சக்தியை வாக்கினை என்றுமே நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் நின்று அழுது மன்றாடி கேட்ட விஷயம் நிச்சயம் உன் கையில் வந்து கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒருபோதும் மறக்கக்கூடாது. உடனே இன்று கிடைக்கவில்லை என்பதற்காக என் அப்பன் உனக்கு தரவில்லை என்று எண்ணி விடாதே. உன்னுடைய பொறுமையும் அது மிகவும் அவசியமாக இருக்கும். உனக்கு அதனை பெற்று தரும் என்பதை என் குழந்தை நீ ஒரு காலும் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் மனம் விட்டு பேச எப்பொழுதும் உன்னுடைய பொறுமைகளும் அதிகம் மிகவும் அவசியம். உனக்கு அதனை பெற்று தரும் என்பதை என் குழந்தை நீ ஒரு காலமும் மறந்து விடாதே. இந்த உலகத்தில் இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச எப்பொழுதுமே உனக்கு ஒரு துணை இருக்க வேண்டுமே ஆனால் மிகவும் அவசியமான விஷயமாகும். ஏனென்றால் துணை என்ற ஒன்று இல்லாத பொழுதுதான் அதனுடைய அருமை என்னவென்பது தெரியும். என் தங்கமே, தனிமையினுடைய கொடுமை என்னவென்பது அப்பொழுதுதான் தெரியும். அதுவும் நீ விரும்புகின்ற துணையாக இருக்காமல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதனால்தான் உன் அப்பன் நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு பெற்று தருகின்றேன். அந்த சம்பந்தமான விஷயம்தான் நான் உனக்கு ஏற்படுத்தி தருகின்றேன். என் குழந்தையே, இனி எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ வளர வளர நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். சந்தோஷமும் உன்னோடு வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் எண்ணத்தில் எந்த தவறும் இல்லாத பொழுது என் குழந்தை நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்னதான் மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்தாலும் அடுத்த நிமிடம் கூட அந்த நன்றியை மறக்கக்கூடிய உலகம் இது. அதனால் பெண் குழந்தை மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன் மீது ஏற்றுக்கொள்ளாமல் நீயாகவே இருந்துவிடு. இந்த அப்பன் உன்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.